கம்பெனில வேலை பண்றோம் மாசம் மாசம் ஒழுங்கா சம்பளம் வருது நம்மளுக்கு ஓரளவு அறுபது வயசுக்கு மேல கூட கவலை இல்லங்க ஏதோ ஒரு பென்ஷனாவது வரும் ஏதாவது சேர்த்து வச்சிருப்போம் என்பிஎஸ் இருக்கும் எப்படியோ நம்மளோட வயசு காலத்தில் நம்ம கடந்துட முடியும் ஆனா நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்க ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரிவங்க கார்டனர்ஸ் அவங்களுக்குலாம் அறுபது வயசு ஆகாதா அவங்கெல்லாம் எப்படி அந்த கஷ்டமான டைம கடக்க போறாங்க அதனாலதான் இப்போ வந்து கவர்மெண்ட்ல இருந்து அடல் பென்ஷன் யோஜனான்னு ஒண்ணு இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க அது வந்து பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க அதில் சேர முடியும் உங்களுக்கு மாச பென்ஷன் ஆயிரம் ரூபாய்

ஆட்சி ஹோல்டர் அவங்க ஃபேமிலிக்கு கொடுத்துருவாங்க எத்தனையோ ஏமாத்து திட்டங்கள்ல போய் சேர்றதை விட இந்த மாதிரி கவர்மெண்டோட திட்டங்களை சேர்றது நல்லது இல்லையா சோ ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படாம இருக்கலாம் உங்க கம்பெனில ஒர்க் பண்றவங்க இருந்தா அவங்களுக்கு இந்த அக்கவுண்ட்ல சேர்த்து விடுங்க அநேகமா எல்லா பேங்க்ஸ்லயுமே இது அவைலபிளா இருக்கு உங்களுக்கு ஒரு எஸ்பி அக்கவுண்ட் இருந்தா இந்த அக்கௌண்டே நீங்க சேர்த்து ஓபன் பண்ணிக்கலாம் ஒருவேளை யாரும் அதுக்காக பேங்குக்கு நீங்க போனோடனே வாங்க வாங்க இந்த அக்கௌண்ட்ல சேர்ந்துக்கோங்கன்னு சொல்ல போறது இல்ல தான் கேட்டு இந்த அக்கவுண்ட்ல சேரணும் இல்லைன்னா மத்தவங்கள சேர்த்து விடணும்